நீதிநேரி தவறாத ராஜவர்மன் மன்னன் பற்றி இன்று பார்க்கலாம் முன்பொரு காலத்தில் மதுரையை நீதிநேரி தவறாத ராஜவர்மன் என்ற பாண்டிய மன்னன் ஆண்டு வந்தான் அவன் நீதியையும் நேர்மையையும் தன் உயிருக்கும் மேலாக மதித்து வந்தான் தன் ஆட்சியில் ஒரு சிறு தவறும் நடக்கக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்தி வந்தான் அவ்வாறு கவனம் செலுத்தியவனுக்கு ஆண்டவனும் அருகில் இருந்து உதவி வந்தார் அப்படி இருக்கையில் ஒரு நாள் வேறு ஒரு ஊரிலிருந்து ஒரு அந்தனரும் அவனது மனைவியும் இவனுடைய நாடு நோக்கி வந்து கொண்டிருந்தனர் வரும் வழியில் மிகவும் சோர்வாகவும் உச்சி வெயிலும் ஒரு சேர நடக்க முடியாமல் ஒரு மரத்தின் அடியில் சற்று அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தனர் அயற்சியின் காரணமாக சற்று கண் அயர்ந்து விட்டனர் அப்போது சற்றும் எதிர்பாராமல் ஒரு அம்பு வந்து அவனுடைய மனைவியின் மார்பை துளைத்தது அக்கணமே அவர் உயிரிழந்து விட்டார் அதே சமயத்தில் சற்று தூரத்தில் வேடன் ஒருவன் அமர்ந்திருந்தான் உடனே அந்தணர் அவன்தான் மனைவியை கொன்றான் என்று கூறி அவனை அரசவைக்கு அழைத்து வந்து அரசன் முன் நிறுத்தினார் அரசன் வேடனிடம் நீ ஏன் கொன்றாய் எதனால் அந்த அந்தனரின் மனைவியை கொன்றாய் உனக்கும் அவருக்கும் என்ன பகை என்று வினவ அரசை நான் கொல்லவில்லை நான் குற்றமற்றவன் நான் ஏதும் அறியாதவன் நான் செய்யவில்லை என்று கூறினான் அது கேட்ட மன்னன் பொய் சொல்லாதே நீ வேறு ஒரு பறவையை குறிவைத்து அடித்து அந்த அம்பு தவறி அந்த அந்தன்னரின் மனைவியை கொன்றதா எது எப்படி இருந்த போதிலும் உண்மையை கூறு நான் உன்னை கொலைப்பாளியில் இருந்து காப்பாற்றுகிறேன் என்று கூறினார் ஆனால் எவ்வளவு கூறியும் வேடன் தான் கொல்லவில்லை தான் குற்றமற்றவன் என்பதை சாதிப்பதில் உறுதியாக இருந்தான் அவ்வாறே அவன் இறுதி வரை கூறிக்கொண்டிருந்தான் அது கேட்டு மன்னன் சற்று குழம்பி போனான் என்ன செய்வது என்று ஒரு கணம் யோசித்தான் குற்றமற்றவனாக இருந்து நாம் தீர்ப்பு வழங்கிவிட்டால் அந்த பாவம் நம்மை சுடும் எதற்கும் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி வேடனை காவலில் வைக்க உத்தரவிட்டார் இதற்கு ஒரு முடிவு எட்டாத காரணத்தால் இரவில் இறைவனிடம் சென்று சிவபெருமானை என்மேல் பழி ஒன்றும் நேராமல் தாங்கள் காத்து அருள வேண்டும் சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார் அக்கணம் மன்னா நாளை பக்கத்து ஊரில் நடக்கும் ஒரு திருமணத்திற்கு நீ செல் அங்கு உனக்கு வேண்டிய பதில் கிட்டும் என்று ஒரு அசிரீரி கேட்டது அது கேட்டு மன்னன் மிகவும் மகிழ்ந்தான் மறுநாள் திருமணத்திற்கு மன்னன் மாறுவேடத்தில் சென்றான் அப்பொழுது அவன் கண்களுக்கு மட்டும் இரண்டு யமதூதுவர்கள் தோன்றினார்கள் அவர்கள் பேசுவது இவனது காதுக்கு நன்றாக கேட்டது அதில் ஒரு யமதூதுவன் கூறுகிறான் நமது யமதர்மராஜா உத்தரவுப்படி இந்த திருமணத்தில் மனமேடையில் உள்ள மாப்பிள்ளையை இன்று நாம் கொன்று அவனது உயிரை பறித்து செல்ல வேண்டும் என்று கூறினான் அது கேட்ட மற்ற எமதூதுவன் மிகவும் அழகாக வாலிப வயதில் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நன்றாக இருக்கிறானே அவனது உயிரை எவ்வாறு எடுக்கப் போகிறாய் என்று கேட்டான் அதற்கு உடனே மற்ற எமதூதுவன் அன்று வனத்தில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருந்த அந்தணனின் மனைவியின் உயிரை நான் எவ்வாறு எடுத்தேன் என்பதை நீ பார்த்தாயல்லவா என்றோ எவரோ எரிந்த அம்பு ஒன்று அந்த மரத்தில் மேல் ஊசலாடி கொண்டிருந்தது நான் கையை வேகமாக வீசி காற்றை வரவழைக்க அந்த காற்றின் வேகம் தாழாமல் அம்பு மரத்தில் இருந்து விடுபட்டு அவனது மனைவியின் உயிரை குடித்ததை நீயும் கண்டாய் அல்லவா என்று கூறினான் அவ்வாறு இன்று ஒரு காளை மாட்டிற்கு வெறியேற்றி காளை மாடு வேகமாக வந்து மணவரையில் உள்ள மாப்பிள்ளையை குத்துவதை நீ பார் என்று கூறினான் அவன் கூறியபடியே வேகத்துடன் ஒரு மாடு கொம்புகளை நீட்டிக்கொண்டு நேராக வந்து மாப்பிள்ளையின் உயிரை பறித்தது அது கண்டு மன்னன் தனக்கு நீதி கிடைத்துவிட்டது என்று சந்தோஷமாக நாட்டிற்கு சென்று மறுநாள் அரசவையை கூட்டி வேடன் குற்றமற்றவன் என்று கூறி தான் இறைவனின் அருளால் நடந்ததையும் கண்டவற்றையும் அந்த சபையில் விளக்கமாக கூறி அந்தணனுக்கும் நல்லதொரு தீர்ப்பை வழங்கி பழி இருந்து விடுபட்டான்